Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு சூப்பரான ஒரு கிச்சன் ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். காய்கறிகள் வெட்டுறது வந்து ஒரு பெரிய பெரிய பிரம்ம பிரயத்தனம் நம்மளுக்கு. அதுவும் ரொம்ப பொடியாக கட் பண்ணணுன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சாலட் வகைகளுக்கு நம்ம கட் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை ஒரு மசால் தோசை மாதிரி செய்யணும், வெஜிடபிள் தோசைலாம் செய்யணுன்னா நிறைய காய்கறிகள் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி ஆகணும். சாண்ட்விச்சஸ்க்கு வேணுனாலும் அப்படி தான் கட் பண்ணி ஆகணும். அப்போ வந்து நிறைய வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா நிறைய காய்கள் கட் செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி chopper தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூ காட்ட போகிறேன். இந்த chopper உங்கள்கிட்ட இருந்தாவே போதும், நீங்கள் அந்த வேலையை மடமடன்னு முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது இந்த பிஜிஎன் சாப்பரை பற்றி தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே எதுவுமே ஸ்பான்சர்டோ ப்ரொமோஷனலோ கிடையாது. என்னோடய ஓன் மணி போட்டு தான் ஒவ்வொன்றும் வாங்கி உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த chopper வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து பிளாஸ்டிக், ABS plastic அப்படின்றாங்க. இது அன்பிரேக்கபிள். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 3 பிளேடு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு தான், துருப்பிடிக்காது, ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது. இது நல்லா ஈஸியாக நம்ம வந்து வாஷ் பண்ணலாம். எல்லாம் பார்ட்டு பார்ட்டாக தனித்தனியாக எடுத்துடலாம். இதில் இருக்கிறதே மூணே தான், ஒரு கீழே ஒரு பேஸ், ஒரு லிட்டு, ஒரு பிளேடு. சும்மா இப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே வந்து இந்த மூடி கொடுத்துருக்காங்க. இப்படி லாக் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இங்கே ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ரோப், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கையை இப்படி பிடிச்சிட்டு ஒவ்வொரு காயாக வந்து நம்ம இதில் போட்டு எடுத்தோம்னா ரொம்ப பொடியாக கட் ஆகுது. போடுறதுக்கு முன்னால் நம்ம இந்த மாதிரி பீசஸ் பண்ணிக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு வேலைன்னு நினைக்காதீங்க. ரொம்ப பொடி பொடியாக இருக்கும்போது நிறைய நேரமும் ஆகும், கீழே உட்காந்து நம்ம எல்லாமே செஞ்சாகணும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸ் போடணுன்னா நம்ம நின்றுக்கிட்டே நைஃப்பில் கூட கட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம நின்றுக்கிட்டே கூட இந்த சாப்பரில் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ரொம்ப ரேட் அதிகமும் இல்லை. நீங்கள் ஒரு தடவை இதை வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் இதுலேயே தான் கட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. ஒவ்வொன்றா போடலாம். முதல்ல பச்சை மிளகா போடலாம்.
நிறைய பேர் நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க இந்த ப்ராடக்ட்டு, அதனால தான் நான் இதை செலக்ட் பண்ணேன். இப்போ பச்சை மிளகாவோடையும் நான் வெங்காயமும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆனியன் ஊத்தாப்பம், ஆனியன் தோசை இதெல்லாம் போடும்போது ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. எவ்வளோ பொடியாக வேணாலும் அந்த வரைக்கும் நீங்கள் வந்து இதை இழுத்துக்கலாம். இந்த கயிறை இழுக்க இழுக்க பொடியாகிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து போதும், கொஞ்சம் பெருசாக இருந்தால் போதும்னா நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வாங்கி. பாருங்கள், இன்னும் நம்ம இழுத்தோம்னா இன்னும் பொடியாயிடும். இதில் ஒரு 3/4 உங்களுக்கு இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லா சாப்பாகும். நான் ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இன்னும் ஒரு ஆனியன் நீங்கள் சேர்த்து போட்டிங்கன்னா நல்லா சாப் ஆகிடும். நெக்ஸ்ட் அதிலே கொஞ்சம் முட்டைக்கோஸ் போடுறேன். இது அப்படியே நீங்கள் வந்து கடுகு தாளிச்சிட்டு உப்பு போட்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சிட்டிங்கன்னா அப்படியே தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சையாகவே நீங்கள் இதை வந்து சாப்பிட்லாம். இதிலே முட்டைக்கோஸ் இருக்குது, இதில் கொஞ்சம் கேரட் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பொடியாகிடுச்சு வெங்காயம்லாம். இப்போ இதிலே கொஞ்சம் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிச்சன் வேலை வந்து காய்கறி வெட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சேலத்தில் தட்டுவடை செட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கெல்லாம் நிறைய காய்கறிகள் தேவைப்படும்னா துருவாமல் இப்படி கூட செஞ்சு தட்டுவடைக்குள்ளே வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் தின்னாக கேரட்ஸ் வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பொடியாகிடும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.